15ல இது.
ஹலோ மக்களே, good evening. Welcome to another episode of Taste with Kavi. நம்ம இப்போ என்ன பண்ண போறோம், எங்க போக போறோம்னா, பின்னாடி உங்களுக்கு ஒரு கடை தெரியுதா?
பேக்ல ஏதாவது தெரியுதா பாருங்க.
ஐயோ தெரியலையா, இருங்க. கடைக்கு தான் போறோம். இது வந்துட்டு புதுசா திறந்திருக்காங்க, செம பெரிய கடை. கூட்டத்தை பாத்தீங்கன்னா சும்மா நம்ம டி நகரே மிஞ்சிடும் போல, அவ்வளவு கூட்டம். என்னமோ ஓசியில குடுக்குற மாதிரி எல்லாம் அங்கதான் இருக்கானுங்க. என்னதான் இருக்குன்னு போய் பார்ப்போம். இவங்க நம்ம கூட இவங்களும் ஜாயின் பண்ணிருக்காங்க இன்னைக்கு. இவரும் இருக்கிறார், இவங்களும் இருக்கிறாங்க. இந்த ரோட்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஈ காக்கா கூட இருக்காது. மீன்ஸ் லைக் எல்லாரும் ஆஃபீஸ் போவாங்க வருவாங்க, அப்படியே இருப்பாங்க.
மெயினாக இந்த பார்க்கிங் இருக்கு.
இந்த பார்க்கிங்ல ஒரு நாலஞ்சு காரை தான் நான் பாத்திருக்கேன் டெய்லி. பட் இங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு கார் சரி நம்ம நடக்கிறதுக்கு கூட இடம் இல்லாம அந்த அளவுக்கு வந்துட்டு பார்க் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து நல்லா ஒரு 3 ஃப்ளோர்ஸ் நினைக்கிறேன். 3 ஃப்ளோர்ஸா சார்? 3 ஃப்ளோர்ஸ். இது வந்து பேக் சைடு. ஃப்ரண்ட் சைடு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லு டிராஃபிக் ஜாம் தான், நம்மளால போக முடியாது வர முடியாது. சீரியஸா இது வந்துட்டு என்னமோ எல்லாரும் வந்துட்டு ஓசியில கொடுக்குற மாதிரி தான் அவ்வளவு கூட்டமா இருக்காங்க. காசு கொடுத்தே இப்படி கூட்டமா இருக்கே, ஓசியில கொடுத்தா அப்புறம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க.
சம்டைம்.
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ். இப்பயே இவ்வளவு க்ரௌடு தான் இருக்கு. நாங்களும் ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டேலாம் வரணும்னு நினைச்சோம், முடியல. இன்னைக்கு எத்தனாவது டே ஹபீபா? ஃபோர்த் டேவா?
ஆமா, ஃப்ரைடே தான் ஓப்பன் ஆச்சு.
ம்.
மூணாவது நாள் ஒன் வீக் தானே ஆஃபர்.
இது ஆக்சுவலி தேர்ட் டே இல்ல.
உள்ளே போகும்போதே சரியான க்ரௌட் இருந்தது. எல்லாருக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல, புதுசாக கடை திறந்துருக்காங்க. அதுவும் வந்து கடை திறந்த அந்த ஒரு 10 டேஸ் வந்து நல்ல ஆஃபர் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டே டு டே மாதிரி இந்த 1 to 10, 1 to 20 அந்த மாதிரிலாம் இல்லை. இங்கே எல்லா செக்ஷனுமே இருக்குது. என்னென்ன வேணுமோ அனைத்துமே இங்கே வச்சுட்டாங்க. ஈவன் வந்துட்டு தனியாக சாக்லேட்ஸ், நட்ஸ் எல்லாம் கூட தனித்தனியாக வச்சுருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன நினச்சோன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்கும் போது இது வந்து டே டு டே மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது, 1 to 10 அந்த மாதிரி இல்லை 1 to 20 அந்த மாதிரி வச்சுருப்பாங்கன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் அந்த மாதிரி கிடையாது. இது வந்துட்டு ஒரு நெஸ்டோ, டே டு டே ப்ளஸ் வந்துட்டு மற்ற ஷாப்ஸ், ஏன்னா எல்லாமே இருக்குது. எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்ச மாதிரி இருக்குது. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஷாப்பும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசு, செம்ம பெருசாக இருக்குது. அன்னைக்கு வந்துட்டு நம்மளால் அதிகமாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. இத்தனைக்கும் வந்து நாங்கள் வந்துட்டு 2 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாவே தெரியும், அவ்வளோ கிட்டே இருந்தது. ஆனால் நாங்கள் போகலை. ஏன்னா வந்துட்டு அவ்வளோ ஒரு க்ரௌடு. ஃபஸ்ட்டு 4 டேஸ், ஃபோர்த் டே தான் போனோம் நாங்கள். அவ்வளோ க்ரௌடு இருந்ததுன்னா நாங்கள் வந்து அப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு போனோம். பட் ஸ்டில் நாங்கள் அன்றைக்கி போகும்போது கூட க்யூவில் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாம் வாங்கிட்டே தான் இருந்தாங்க.
இவ்வளோ பெரிய கடையை பார்த்ததும் என்ன வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒரே கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல சுத்திட்டு இருக்கோம். என்ன வாங்குறதுனே தெரியாம சுத்திட்டு இருக்கோம்.
நாங்கள் வந்துட்டு என்ன வாங்கினோம் அப்படின்னா வந்து டிஷர்ட்ஸ் வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து டிஷர்ட்ஸ்லாம் நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாக்லேட்ஸ்லாம் வாங்கினோம். சாக்லேட்ஸ்லாம் அதே மாதிரி சொன்ன மாதிரி 1 to 10 அப்படிலாம் இல்லை. லைக் ஷாப்பில் எப்படி என்ன ப்ரைஸ் இருக்குமோ அதே மாதிரி தான். நார்மல் ஷாப்ஸில் என்ன ப்ரைஸ் இருக்குமோ அந்த மாதிரி தான். அதே மாதிரி இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாக்லேட்ஸ் போட்டு கொட்டி குமிச்சு வச்சுருந்தாங்க. அவ்வளோ வந்துட்டு காலியாயிட்டிருக்கு. ஸோ லைக் நல்ல குவாலிட்டியான சாக்லேட்லேருந்து லைக் நல்ல ப்ரைஸ் நிறைய இருக்க சாக்லேட்லேருந்து கம்மியானது வரைக்கும் எல்லாமே இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக வந்துட்டு இந்த பேஸ்ட்ரி ஐட்டம்ஸு, கேக்கு அந்த மாதிரி ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதெல்லாம் ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வாங்கிட்டு இருந்தோம். நம்ம கூட ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க, ஹபீபா. அவங்களும் வந்துட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இனிமேல் எங்களுக்கு வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால பிரச்சனையே இல்லை. யாருக்காவது இங்கே வரணும் அப்படின்னாலும் இது வந்துட்டு எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிங் ஃபைசல் ஸ்ட்ரீட், சோனி ஜம்போவில் அபுஷகாரா பேக் சைட், அதாவது பேக் சைடில் அபுஷகாரா ஏரியா, அந்த ரோட் மெயின் ரூட்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்குது. அந்த ஓவர் பாஸ் கிட்ட பக்கத்துலேயே இருக்குது. யாராவது வரணும்னா வரலாம். அதே மாதிரி இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு நம்ம வீடு வந்து கட்டினா இதெல்லாம் வச்சா வந்து ரொம்பவே அழகாக இருக்கும்னு அவ்வளோ அழகாக இருந்தது.
சும்மா ஜஸ்ட் ஷோ பீஸ் மாதிரி வச்சிருக்கலாம்ல.
இதெல்லாம் ஃபுல்லாக அந்த ஃப்ளாஸ்க் ஐட்டம்ஸ் மாதிரி. ஸோ லைக் நம்ம சும்மா தண்ணி ஊற்றி அழகாக வச்சுக்கலாம் பார்க்குறதுக்கு. யூசேஜுக்கு மீன் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் ஸ்டில் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைட் ஃபுல்லாக கிளாஸ் ஐட்டம்ஸ், கப் ஐட்டம்ஸ் இது எல்லாமே இருந்தது. இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இந்த மாதிரி டே டு டேல இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இங்கேயும் வந்துட்டு நல்லா தான் ஹை குவாலிட்டிலையும் வச்சுருக்காங்க, லோ குவாலிட்டிலையும் வச்சுருக்காங்க, எல்லாமே இருந்தது. அப்படியே அந்த சைட் போனீங்கன்னா வந்துட்டு இந்த பிளேட் செக்ஷன் நம்ம யூடியூப்க்கு ஏதாவது வந்துட்டு யூஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். நமக்கு எந்த கடைக்கு போனாலும் வந்துட்டு எல்லாமே வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு தான் தோணிட்டே இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறது நம்ம இங்கே எவ்வளோ நாள் இருப்போம் அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி தான் நான் இங்கே போகும்போதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிருக்கேன். அதை யூஸ் பண்ணுறதும் இல்லை. அப்படியே இந்த சைடு வரும்போது அந்த ஃப்ளவர் வேஸ்லாம் ரொம்பவே அழகாக இருந்தது.
வீடெல்லாம் கட்டணும்னு வச்சுக்கோயேன்.
எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம வீடு கட்டினா இதை அங்கே வைக்கணும், இங்கே வைக்கணும், அந்த மாதிரி ஒரு தாட்ஸ்லேயே தான் நான் பார்த்துட்டே போவேன். இங்கே வந்துட்டு என்னதான் நமக்கு டெக்கரேட் பண்ணாலும் ஓகே, எப்படி இருந்தாலும் நம்ம ஒரு நாள் காலி தானே பண்ண போகிறோம். எல்லாத்தையும் இருக்கிற வீடு நல்லா தான் வச்சுக்கணும், இல்லைன்னு சொல்லலை. பட் ஸ்டில் வந்துட்டு நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்து, ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்து அதில் வந்துட்டு ஒரு பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வராது சம்டைம்ஸ். பட் இதை பார்க்கும் போது மட்டும் நமக்கு வந்துட்டு அங்கே வைக்கலாம் இங்கே வைக்கலாம், நம்ம இந்தியாவில் வீடு கட்டும் போது இதெல்லாம் வாங்கிட்டு போகணும், கண்டிப்பாக வாங்கி வாங்கி கார்கோல போட்டாவது எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ பார்த்தாலும் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன். நாங்கள் போன டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஐட்டம்ஸ் நிறைய இருந்தது. நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது லேட்டாக தான், இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ லேட் ஆகிடுச்சு. ஸோ கிறிஸ்மஸ் டைமில், கிறிஸ்மஸ்க்கு அப்புறமா நினைக்கிறேன், நியூ இயருக்கும் வச்சுருந்தாங்க. அப்படியே அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அப்படியே அதெல்லாமே பார்த்துட்டு இங்கே டாய்ஸும் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி இந்த பர்த்டேக்கு பார்த்துட்டு பாருங்களேன், குழந்தைங்களுக்குலாம் போட்டுறதுக்கு செம்ம அழகாக இருக்குது. இந்த சைடில் இந்த கிஃப்டிங் செக்ஷன் மாதிரி இந்த பாக்ஸஸில் ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்தா வந்துட்டு அதுக்கு பேக் பண்ணுற மாதிரி பாக்ஸஸும் இருந்தது. நான் வந்து ஃபஸ்ட்டு நினச்சேன் இங்கே வந்துட்டு இதெல்லாம் சிங்கிள் பாக்ஸுன்னு நினச்சேன். அப்புறம் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளேயே வந்து நிறைய அதோட சைஸ் கம்மியாக அதோட சைஸ் கம்மியாக சூப்பராகவே இருந்துச்சு. செம்மையாக இருந்தது. இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆல்வேஸ் நான் வந்துட்டு ஒரு பிளாக் லவர், ரொம்ப ரொம்ப ஃபாண்ட் ஆஃப் பிளாக்கு. ஸோ இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால அவங்கள வந்துட்டு ஓப்பன் பண்ணி காமிங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவளை காமிச்சிட்டு இருக்க சொன்னேன். ஸோ அவளும் காமிச்சிட்டு இருந்தா. ஸோ இது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சைடு நிறைய வந்துட்டு பாக்ஸஸ்லாம் நிறைய இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் ஐட்டம்ஸ் வாங்கினோம். இதுதான் வந்துட்டு எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே அப்படி, இதுதான் ஃபர்ஸ்ட் டே. பட் இதுக்கப்புறமா நாங்கள் மல்டிபிள் டைம்ஸ் வந்துட்டு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே மல்டிபிள் டைம்ஸ் நான் வந்து இந்த கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். நிறைய அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா பக்கத்தில் இருக்குல்ல, போர் அடிக்கும் போதெல்லாம் போயிடுறது. ஸோ இதெல்லாமே வாங்கி அப்படியே பார்த்துட்டு போகிற வழியில் அது இந்த மாதிரியும் நிறையா ஐட்டம்ஸ் இருந்தது. ஸோ சும்மா உங்களுக்கு காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு காமிச்சிட்ருக்கோம். இந்த இடத்துல வந்து இந்த லீஃப் பிளேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதை வாங்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம வந்துட்டு போடுறப்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல ஏதாவது வீடியோ ஷார்ட்ஸ் இப்போ எடுக்கிறதே இல்லை, சரி ஷார்ட்ஸ் எடுக்கும் போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. அதை பாருங்க. ஸோ இவ்வளோ பெரிய கடை, நல்லாவே செம்ம பெருசு. போர் அடிச்சதுன்னா சுற்றி பார்க்க கண்டிப்பாக வரலாம். கிட்ஸை கூட்டிகிட்டு வரலாம், அவங்களை நல்லா விளையாட விட்டுட்டு நம்ம பாட்டு நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ ஃபைனலி நாங்கள் வந்துட்டு பில்லிங் செக்ஷன் போயாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு 3 டேஸை விட வந்துட்டு இப்போ கொஞ்சம் க்ரௌட் கம்மியாக தான் இருந்தது. நம்ம எல்லாமே வாங்கியாச்சு. இந்த கர்டு மில்க்லாம் ஆஃபரில் இருந்தது. ஸோ அப்படியே எல்லாத்தையும் நிறையா வாங்கிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ப்ளஸ் கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கினோம்.
இப்ப நான் சொன்னேன் வெயிட் எடுத்துட்டு தான் வரேன்.
ஃபைனலி வந்து நாங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இன்னும் க்ரௌடு பாத்தீங்கன்னா செம ஜாஸ்தியா இருக்கு. நம்ம எத்தனை மணிக்கு கிளம்பிருப்போம்? 6 o'clock. So நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து 6 PM. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி 8:30 ஆயிடுச்சு. பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
இந்த குட்டி வாண்டு வந்துட்டு நம்ம வந்த உடனே பிஸ்கெட் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து எப்போ வீட்டுக்கு வந்தாலும் கவரில் என்ன இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவார். ஸோ இதோட வந்து நம்மளோட vlog முடிஞ்சிருச்சு. இன்னொரு vlogல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரம் கவிதா. எல்லாரும் டேக் கேர்.